ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாய் மீது நம்பிக்கை உங்களுக்கு குறைகிறது. எங்களுக்கு எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது இல்லை. உங்களை மட்டுமே நான் வணங்குகிறேன் பாபா. காற்றடித்தால் களைவதைப் போல பாபா மீதான என் நம்பிக்கை நிலைகுலைந்து போகிறது. இதை தடுப்பது எப்படி? இது மீண்டும் நடக்காமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன வழி சொல்லுங்கள் பாபா என்று நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். பாபாவிடம் இன்னும் நெருக்கமாக வர வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருக்கிறதா? அதற்கு ஒரே வழி, எல்லா விதமான சூழ்நிலைகளிடம் அவரிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் பாபாவை நாடி வருகின்றனர். இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தங்களது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். மேலோட்டமாக சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தியடையாவிட்டாலோ அல்லது அவர்களது முன்வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்குகின்றனர். எந்த ஒரு அவதாரம் அல்லது சத்குருவின் காலத்திலும் எல்லா மனிதர்களுடைய எல்லா ஆசைகளுமே எப்போதுமே நிறைவேறியதில்லை. பக்தர்கள் இறைவனை அடைய தடையாயிருக்கும் எந்த விதமான ஆசைகளையும் சத்குரு நிறைவேற்றியதில்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் பாபாவே இருக்கிறார். எனவே இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே பாபாவை மட்டும் காணக்கூடியவர் யாரோ அவரே உண்மையான பக்தர். இன்பத்தை மட்டுமே நாடுபவர்கள் பாபாவை விட்டு விலகிச் செல்ல நேரிடும். அவரே அவரை விலக்கியும் வைத்து விடுவார். அவரே நமது நிரந்தர உறவு. அவர் எப்படி நம்மை கைவிடுவார்? துன்பத்தில் விட்டு விடுவாரா? உங்களிடம் உள்ளதையெல்லாம் கொண்டு அவரை நம்புங்கள். வாழ்க்கை பேரின்பமாகும். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்காக மரியாதை கொடுக்கவில்லை என்று நீங்கள் அடிக்கடி வருந்துகிறீர்கள். எல்லாவற்றிற்கும் காலம் ஒன்று இருக்கிறது. அது நிச்சயம் அவர்களுக்கு பதில் சொல்லும். உன்னுடன் என்றும் நான் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போக விட மாட்டேன். வாழ்வில் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம், நேர்மறையாய் எதிர்மறையாய். நீ எப்படி பார்க்கிறாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கிறது. ஒரு தவறு என்றால் அதை தவறு என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக தவறை மூடி மறைத்தால் என்றும் முன்னேற முடியாது. உன் தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். அந்த வலியை உணர்ந்த உன் மனம் பிறகு அந்த தவற்றை பற்றி யோசிக்க கூட செய்யாது.
உனக்கு பாதையை நான் காண்பிக்கிறேன். உன்னுடனே நடந்தும் வருகிறேன். திடீரென மனதில் சஞ்சலம், பாதையில் குழப்பங்கள். அப்போதும் உன்னிடத்தில்தான் நான் இருப்பேன். அந்த தருணம் உன் கண்களை மறைத்துவிடும். பாதைகள் தடுமாறும். இரண்டு அடி நடந்ததும் அந்த பாதை நமக்கு உரித்தானது எடை கிடையாது என்று நீ உணர்ந்து விடுவாய். ஆனால் வைத்த அந்த இரண்டு அடிகளின் பின் விளைவுகளின் வலி இருக்கும் அல்லவா உன் மனதில்? எதற்கு அப்பா இந்த விளையாட்டு என்று கேட்கிறாய். பாதையை காண்பிக்கவும் செய்கிறீர்கள், திடீரென மௌனமும் கொள்கிறீர்கள். பிறகு அதிலிருந்து மீண்டும் நீங்கள் எங்களை அரவணைக்கிறீர்கள். இப்படியெல்லாம் ஏன் செய்கிறீர்கள் என்றுதான் நீ கேட்கிறாய். குழந்தையே, இது விளையாட்டுத்தான். எந்த பக்கத்தில் விளையாடுவது என்று தெரிந்து கொள்வதில் அறிவுத்திறன் இருக்கிறது. ஆனால் எந்த பக்கத்தில், எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலைகளில் விளையாடக்கூடாது என்பதை அறிய சாதுரியம் இருக்க வேண்டும். அந்த தோல்வியால் நீ உணர்ந்த தவறு உன் மனதில் பதிந்து இருக்கும். அடுத்த முறை ஓர் நிர்பந்தமான சூழ்நிலை என்றால் அதற்கு உன் கால்கள் செல்லாது. இதற்கு தவறை உணரவும் தோல்வியில் அனுபவத்தை பார்ப்பதும் தான் உதவி செய்யும். பொறாமை என்ற வேண்டாத குணம் சிறிதாய்தான் கரைப்பட்டிருக்கும். ஆனால் அந்த கரையோ வெள்ளை துணியில் பட்டால் பளிச்சென்று தெரியும். அதை உணர்ந்து நீ மாற்றிக்கொள். அதற்காக நமக்கு இப்படி தோன்றிவிட்டதே என்று குற்றமாக யோசிக்காதே. இது தவறுதான், ஆனால் அதை திருத்திக் கொள்ளலாமே. என்னால் முடியும் என்ற முனைப்பிலே உன் பாதையில் நடந்து செல். எனக்கு பயமாக இருக்கிறது, என்னால் இதை செய்ய முடியுமா என்று யோசிக்காதே. எனக்கு தெரியவில்லை என்ற இடத்தில்தான் உன் தன்னம்பிக்கை குறைகிறது. உன் தன்னம்பிக்கை என்பது உனக்கு என்னுடைய தூண்டுகோல். உன் தன்னம்பிக்கையில்தான் எனது வேகம் இருக்கிறது. அதை நன்றாக புரிந்து கொள். அந்த நேரத்தில் மாயை உன் மனதை இழுக்கத்தான் செய்யும். அதை ஒரு பக்கமாக ஒதுக்கிவிடு. மற்ற எல்லா இடத்திற்கும் உன்னை என் நம்பிக்கையால், பொறுமையால், பக்தியால் நிரப்பு. பிறகு பார் உனக்கான வேகத்தை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். அதில் நீ வேகமாக பயணிக்கப் போகிறாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். குழந்தையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுகிறீர்களே, ஏன் பாபா என்று தானே கேட்கிறாய்? அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. எல்லாம் கூடிய விரைவில் உனக்கு தெரிய வரும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. உன் அப்பா மீது நம்பிக்கையோடு இரு.